அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். பல ஆன்மீக செயல்களுக்கு காரண காரியங்கள் தெரியாமலேயே நமது முன்னோர்கள் வழி வழியாக செய்து வந்தார்கள். நாமும் அதை பின்பற்றுகிறோம் என்று நடைமுறையில் செய்து வருகிறோம். அப்படி நாம் பின்பற்றும் விஷயங்களில் ஒன்று கோவிலில் மணியடித்து வழிபாடு செய்வது. இன்னும் சிலர் நாம் மணியடித்து வழிபட்டால்தான் நமது வேண்டுதலுக்கு இறைவன் செவிசாய்ப்பார் என்று அவர்களுக்கு தெரிந்த விளக்கத்தை ஏதோ இறைவனுக்கு காது கேட்காது என்ற ரீதியில் சொல்வார்கள். பொதுவாக மணி அடிக்கும் போது எழுகின்ற ஓசைக்கும் நமது மூளைக்கும் இடையே தொடர்புகள் உள்ளது என்று சாஸ்திரத்தில் நமது முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இப்படி கோவில் மணியிலிருந்து எழும் ஓசைக்கு பின்னால் ஒரு அறிவியல் நுண்ணறிவும் இருக்கிறது. ஆகம விதிகளின்படி வெண்கல மணியிலிருந்து எழுப்பப்படுகின்ற ஓசைக்கு எதிர்மறை சக்திகளை விரட்டி மனதிற்கும் உடலுக்கும் நேர்மறை சக்தியை அதிகரிக்கச் செய்கின்ற வல்லமை உண்டு. உண்மையில் கோயிலில் செல்ஃபி எடுத்துக்கொண்டும் சீரியல் நாயகிகளின் கண்ணீர் கதைகளையும் பிரகாரங்களில் அமர்ந்து பேசுபவர்களின் காதுகளில் மணியின் சப்தம் கேட்டு அவர்களின் கவனத்தை கடவுளை நோக்கி திரும்புகிறது இந்த கோயில் மணி ஓசை. மணியிலிருந்து வெளிவரும் ஒளியில் ஒரு தனித்துவம் தெரியும். அதற்கு மணிகளில் உள்ள கேட்மியம், துத்தநாகம், நிக்கல், குரோமியம் மற்றும் மேங்கனீசு போன்ற உலோகங்கள் தான் காரணமாகும். மணியிலிருந்து வெளிவரும் இந்த ஒளியானது மூளையின் வலது மற்றும் இடது பக்கங்களை ஒரு சமநிலைக்கு கொண்டு வர உதவுகின்றது. கோயில் மணியிலிருந்து வெளிப்படும் சத்தம் உடலில் நேர்மறை ஆற்றல் மற்றும் மூளையில் செயல்திறனை அதிகரிக்கச் செய்து விழிப்புணர்வை மேம்படுத்தி மனதிற்கு நிறைவான அமைதி மற்றும் நிம்மதியை அளிக்கிறது. பூஜைகள் நடைபெறும் நேரங்களில் மணியடித்து சப்தம் எழுப்பி இப்பொழுதாவது இறைவனை நோக்கி மனதை செலுத்தி நற்கதியை பெறுங்கள் என்று பக்தர்களின் மனதை ஒருமுகப்படுத்தவே கோயில் மணி உதவுகிறது. கோயிலில் மணியடித்து சாமி கும்பிடுவது உடலுக்கு நேர்மறை ஆற்றல் மற்றும் மூளையின் செயல்திறனை அதிகரிக்கச் செய்கிறது என்று இப்பொழுது நன்றாக தெரிந்து கொண்டீர்களா? நம் முன்னோர்கள் வகுத்த ஒவ்வொரு செயலுக்கு பின்னால் ஏதோ ஒரு அறிவியல் காரணம் புதைந்துதான் கிடக்கிறது.
அந்த காரணம் என்னவென்று தெரியாததால் தான் நம் வீட்டில் உள்ள பெரியவங்கள் கூறும் வார்த்தைக்கு நாம் சில சமயங்களில் அலட்சியம் செய்கிறோம். ஸோ இனியாவது பெரியவங்க ஒன்று கூறினால் அதற்கான காரணம் என்னவென்று தெரிந்தாவது அதை அலட்சியம் செய்யாது கடைபிடித்து ஆரோக்கியமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.